திருச்சியில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி கட்சியின் நிலைமை மற்றும் ஒற்றுமை பற்றிய கருத்துக்களை முன்வைத்தார். கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகளிடம் காட்டமாக, நான் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் கீழே அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பீர்களா என கேள்வி எழுப்பினார். மேலும், நாம் இப்படியே இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எதிர்க்கட்சியாகவே இருக்க வேண்டி வரும். நமக்குள் சண்டைகள் இருக்கலாம், ஆனால் கட்சி தேர்தல் நேரத்தில் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். கட்சி என வந்துவிட்டால் கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அதிமுக நிர்வாகிகள் பொறுமை இல்லாமல் கவனமின்றி இருப்பது வருத்தத்தை கொடுக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். இதே நிலை நீடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நாம் எதிர்க்கட்சியாக தான் இருக்க முடியும். திருச்சி கிழக்கு மற்றும் மேற்கு தொகுதிகளில் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் எதிர்ப்புகள் எழுகின்றன. நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமையும் ஒழுக்கமும் இல்லாமல் போனால் கட்சி பாதிக்கப்படும் என ஆவேசமாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.